வணக்கம். ஆரோக்கியமான இருக்க இந்த உணவுகளை பச்சையாகவே சாப்பிடுங்க. பொதுவாக உணவுப் பொருட்களில் உள்ள சத்துக்களை பெற வறுத்து அல்லது பொரித்து சாப்பிடலாம். ஆவியில் வேக வைத்து சாப்பிடும். ஆனால் சில உணவுப் பொருட்களை பச்சையாகவே, அதாவது வேக வைக்காமல் அப்படியே சாப்பிடுவதன் மூலம் தன் அதில் உள்ள முழு ஊட்டச்சத்துக்களையும் பெற முடியும். இக்காலத்தில் நோய்களின் தாக்கம் அதிகம் இருப்பதால் ஒவ்வொருவருக்கும் உண்ணும் உணவில் அதிக கவனம் காண்பிக்க வேண்டும். இந்த உணவுப் பொருட்களை எப்படி சாப்பிட்டால் நல்லது என்று ஒவ்வொருவருக்கும் தெரிந்திருக்க வேண்டியது அவசியம். நட்ஸ்களில் உடல் ஆரோக்கியத்திற்கு வேண்டிய நல்ல கொழுப்புகளை அதிகம் உள்ளது. மேலும் நட்ஸ்கள் சாப்பிட்டால் அவை இரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்புகளை குறைத்து விடும். அது மட்டுமின்றி நட்ஸ் இரத்தம் உறைவதை தடுத்து தமனிகளில் இருந்த ஓட்டம் சீராக இருக்க வழிவகுக்கும். பிராக்கோலி. காலிஃபிளவர் போன்று இருக்கும் பிராக்கோலியை பச்சையாகவே சாப்பிடுவதன் மூலம் அதில் உள்ள மைரோசனைஸ் என்னும் நெசி கல்லீரலில் புற்றுநோயை உண்டாக்கும் கார்சினோஜென்ஸ்களை வெளியேற்றப்படும். மேலும் பிராக்கோலியை வேக வைத்து சாப்பிட்டால் அந்த நெதில்களில் செயலிழக்கப்படும். எனவே பிராக்கோலியை அவ்வப்போது பச்சையாகவே சாப்பிடுங்கள். பூண்டு. பூண்டுகளை பச்சையாகவே மென்று சாப்பிடலாம். அதில் உள்ள அல்சின் என்னும் கலவை டிஎன்ஏவை பாதிக்கும். ஒரு நிமிடம் பூண்டை வேக வைத்தாலும் அதில் உள்ள அல்சின் செயலிழக்கப்படுகின்றன. எனவே தினமும் ஒரு பூண்டு பச்சையாகவே சாப்பிடும் பழக்கத்தை மேற்கொள்ளுங்கள். தேங்காய். தினமும் சிறிது தேங்காய் துண்டை பச்சையாகவே மென்று சாப்பிடுவதன் மூலம் அதில் உள்ள நல்ல கொழுப்புக்கள் கெட்ட கொழுப்புக்கள் கரைக்கவும் உதவுகிறது. மூளை மற்றும் இதயத்தின் செயல்பாட்டை அதிகரிக்கிறது. விதைகள். விதைகளை அளி விதை, பூசணி விதை போன்றவற்றின் புரோட்டீன், ஜிங்க்ஸ் வளமாக நிறைந்துள்ளது. இவை நோயாளிகளின் எதிர்ப்பு மண்டலத்தில் வலிமை அதிகரித்து, முக்கியமாக இந்த விதைகள் பச்சையாகவே இருக்கும்போதுதான் இதை சத்துக்கள் வலிமையாகவும் இருக்கும். எனவே இந்த விதைகளை சால்ட்களில் தூவி சாப்பிடுவதன் பழக்கத்தை மேற்கொள்ளுங்கள். பச்சை இலை காய்கறிகள். பச்சை இலை காய்கறிகளாக பசலைக்கீரை, கோல் முட்டைகோஸ் போன்றவற்றை பச்சையாகவே சாப்பிடுவதன் மூலம் விட்டமின் சி மற்றும் இ நார்ச்சத்துக்கள், நெதில்கள் மற்றும் அமினோ அமிலங்கள் போன்றவற்றை பெறலாம்.
முளைக்கட்டிய பயிர்கள். முளைக்கட்டிய பயிர்கள் பைட்டோ நியூட்ரியன்ட்கள் மற்றும் குளோரோபில் போன்றவற்றை அதிகம் உள்ளது. இவை ஆன்டி ஆக்சிடென்ட்கள் போன்ற செயல்பாட்டு உடலுக்கு பாதுகாப்பை வழங்கும். புளிக்கும் உணவுகள். புளிக்கும் உணவுப் பொருட்கள் புரோபயோட்டிக்ஸ், செரிமான செதில்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் அதிகம் இருக்கும். உதாரணமாக புளிக்க வைத்த தயிர், வீட்டில் செய்யும் ஊறுகாய் போன்றவற்றை உடலுக்கு மிகவும் நல்லது. மேலும் பல சுவாரஸ்ய தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.